அல்ஹம்துலில்லாஹி அல்லதி பினிஅமதிஹி தத்திம்முஸ் ஸாலிஹாத். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ காத்திமின் நபியீன் வ அலா ஆலிஹி வ மன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹிஜ்ரி 1446வது வருடம் புனிதமான ரமதானை நம்முடைய வாழ்வில் மீண்டும் ஒரு முறை அடையக்கூடிய பாக்கியத்தை, தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீவாக்கியிருக்கிறான். அடைந்திருக்கக்கூடிய இந்த புனிதமான ரமதானுடைய மாதம் அல்லாஹுடைய அருள் நிறைந்த மாதம். மக்ஃபிரத் இத்கும் மினன்னார், அல்லாஹ் எல்லோருக்கும் அருள் புரிந்து எல்லாரையும் மன்னிக்கக்கூடிய இந்த புனிதமான ஒரு மாதம். இந்த மாதத்தில் அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஈமானுடனும் அவன் விரும்பக்கூடிய எல்லா அமல்களையும் செய்து அவனுடைய பொருத்தத்தை பெற்று அவன் உடைய பொருத்தத்தை அடைந்த பாக்கியசாலிகள் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி வைப்பானாக. எங்களுடன் போன வருடம் ரமலானில் இருந்த எத்தனையோ சகோதர சகோதரிகள், உறவினர்கள் இன்று மண்ணறையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு அவர்களுடைய மண்ணறையை பொன்னறையாக ஆக்கி அவர்களுக்கு ஆஹ்ராவுடைய வாழ்வை சிறப்பாக்கி வைக்க வேண்டும் என்று நாம் பிரார்த்திப்போம். அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, அகில இலங்கை ஜமியத்துல் உலமா இன் தலைவர், ஏனைய நிறைவேற்றுக்குழு உறுப்பினர்கள், நம்முடைய மாவட்ட பிரதேச கிளைகளுடைய பதவி தாங்கினர்கள், அங்கத்தவர்கள், ஒட்டுமொத்த உலமா சமூகம் சார்பாக உங்களுக்கு ரமதானுடைய அந்த வாழ்த்து, Ramadan Kareem, ரமதான் முபாரக் என்ற அந்த வாழ்த்துக்களை உங்களுக்கு முன்வைக்கிறேன். அல்லாஹ் நம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. நம்முடைய வாழ்வில் அல்லாஹ் இவ்வாறான அவகாசங்களை வழங்கி கொண்டிருக்கிறான். இது ஒரு சந்தர்ப்பம் நாம் நம்முடைய வாழ்க்கையை திருத்திக் கொள்வதற்கு, நாம் பயணிக்கக்கூடிய பயணத்தை கொஞ்சம் சிந்தித்து யோசித்து அதை சரிப்படுத்தி நம்முடைய வாழ்வில் அல்லாஹுடைய பொருத்தத்தை அடைவதற்கான ஒரு முயற்சியில் ஈடுபடக்கூடிய ஒரு காலம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமதானுடைய மாதத்தில் அஜ்ஹதுன் நாஸ், எல்லாரையும் விட அதிகமாக அல்லாஹுடைய ரிதா, அல்லாஹுடைய பொருத்தம், அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவராக இருக்கணும் என்ற அடிப்படையிலும் முழு உம்மத்தினருக்கும் முன்மாதிரியாக இந்த ரமதானுடைய மாதத்துடைய புனிதத்துவம், இதில் இருக்கக்கூடிய ஹைறுகள், பர்க்கத்களை விளங்கப்படுத்துவதற்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தில் அதிகமாக குர்ஆனுடைய திலாவத், இரவு நேரத்தில் நின்று வணங்குவது, அதே போல அஜ்வதுன் நாஸ், அதிகமாக கொடை கொடுக்கக்கூடியவர்களாக, பொதுவாக எல்லோருக்குமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய இருக்கக்கூடிய எல்லா செல்வங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு பழக்கம், நல்ல விசால மனம் உள்ளவர்களாக இருந்தார்கள். ஆனால் ரமதானுடைய மாதத்துல அஜ்வதுன்னாஸ், எல்லாரையும் விட அதிகமாக தர்மம் கொடுக்கக்கூடியவர்களாக, எல்லாரையும் விட அதிகமாக நல்ல விடயங்களில் செலவழிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதே போல ரமதானுடைய மாதத்தில் இரவு நேரத்தில் லைலத்துல் கத்ருடைய இரவை தேடியவராக, அதே போல இரவு நேரங்களில் கியாமுல் லைல் என்ற தொழுகையில், இரவு நேரத்தில் தராவி போன்ற இரவு நேர தொழுகைகளில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை ஊக்குவித்தார்கள். அன்று முதல் இன்று வரைக்கும் இந்த நடக்கக்கூடிய இந்த இரவு நேர தொழுகைகள் உலமாக்கள் தெளிவாக ரமதானுடைய மாதத்தில் விசேடமாக நடக்கக்கூடிய தராவீஹுடைய தொழுகை, அந்த தொழுகையுடைய சிறப்பை பற்றி அவர்கள் வலியுறுத்திருக்கிறார்கள். ஏன் இது சஹாபாக்கள் எல்லா காலங்களிலும் தொடராக விசேடமாக செய்து வந்த, ஜமாத்துடன் செய்து வந்த ஒரு தொழுகை. அதே போல இரவு நேரங்களில் தஹஜ்ஜத்துடைய தொழுகை, ஏனைய தொழுகைகளையும் நாம் தொழுவதோடு அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்களாக நாம் இருப்போம். இஸ்திக்ஃபாரை செய்வோம், அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பை நாம் கேடுவோம். நம்முடைய நாட்டு மக்கள், உலக மக்கள் அனைவருக்கும் நீதி, சமாதானம், அமைதி உண்டாக வேண்டும் என்று நாம் பிரார்த்திப்போம். இந்த மாதத்தில் அதிகமாக துஆவில் ஈடுபடுவோம். ரமதானுடைய நோன்புகளை சரியான முறையில் உலமாக்களுடைய வழிகாட்டலுடன் அது முறையாக நோன்புகளை நாம் பிடித்து அல்லாஹுடைய பொருத்தத்தை அடைந்து கொள்வோம். அதே போல பொதுவாக நாம் ரமதானில் ஜக்காத்தை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஜக்காத் வாஜிபானவர்கள் உலமாக்களுடைய சரியான வழிகாட்டலை பெற்று முறையாக ஜக்காத்தை சரியாக கணக்கு பார்த்து அதுக்கானவர்களுக்கு அந்த ஆக்களை தேடி, யாருக்கு ஜக்காத் பெற தகுதியானவர்கள் என்று தேடி அவர்களிடத்துல ஒப்படைங்க. எல்லோருமாக இந்த முழு முஸ்லிம் உம்மாவும் இந்த அடைந்திருக்கக்கூடிய இந்த ரமதானில் எல்லா ஹைறுகளையும் நலவுகளை அடைய வேண்டும் என்று நாம் பிரார்த்திக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் பொருந்து கொள்ள வேண்டும். நம் அனைவருக்கும் இந்த உலகத்திலேயும் ஆஹ்ராலையும் அனைத்து ஹைர்களையும் நசீபாக்க வேண்டும். அடைந்திருக்கக்கூடிய இந்த புனிதமான ரமதானுடைய மாதம் நம்முடைய வாழ்வில் ஒரு சிறந்த ஒரு மாதமாக, நாம் கழித்த எல்லா ரமதான்களை விட ஒரு சிறந்த ஒரு ரமதானாக, அனைத்து ஹைறுகளையும் நலவுகளையும் அடைந்த ஒரு ரமதானாக அல்லாஹ் இந்த ரமதானை ஆக்கி வைக்க வேண்டும். அல்லாஹ் நம் அனைவரையும் பொருந்தி கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
شهر رمضان الذي أنزل فيه القرآن.